பேரன்பு கொண்ட பெரியோர்களை, பெரும் மதிப்புக்கும் மரியாதை தலைவர்களை, வருங்கால வாலிபர்களை, எதிர்கால நேர்களை, நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களை, உங்கள் அனைவருக்கும் அடிய சுந்தர லிங்கம் ஆகிய நான் அடிபணிந்து வணங்கி என் பணியை தொடங்குகின்றேன்.
இவருங்க மேடையில் சுந்தரலிங்கமாக வேடமிட்டு நடித்துக் கொண்டிருக்கும் மேல கொடுமலூரை சேர்ந்த அர்ச்சுனன் அவர்களுக்கு நமது கீழே கொடுமலூரை சேர்ந்த அர்ச்சுனன் அவர்களுக்கு நமது வீரம்பல் தேவேந்திர அன்பு உறவுகள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
வீர தெய்வேந்திர குலத்தில் பிறந்த வீரம்பல் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் எனது அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எனக்கு பொன்னாடை போற்றி மகிழ்வித்த அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது நாடக கலாக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் பணியை தொடங்குகின்றேன். காலாடி வீரன் பெற்று கட்டே கருப்பணனான், கட்ட கருப்பணனான், கட்ட கருப்பணனான்.
காலாண்டி வீரன் பற்றாம் கட்ட கருப்பனாய் கட்ட கருப்பனாய்
வேளாண்டி வீரனுக்கு சொந்த தானுங்க, இதில் வேற்றுமைய இல்ல சொன்னேன் சுந்தரலிங்கமையா, நானும் வேற்றுமைய இல்ல சொன்னேன் சுந்தரலிங்கமையா.
வேளாண்டி வீரன் பட்ட சொந்தக்காரனுங்க இப்ப வெப்பையிட்டு நடந்து வர சொல்லி வரேங்க, இங்க வெப்பையிட்டு நடந்து வரோம் சொல்லி வரேங்க.
கவுளகிரி முத்தீரனி வெட்டெடுத்த சிங்கமையா, வெட்டெடுத்த சிங்கமையா.
கவுனகிரி முத்தூரிலே பெற்றெடுத்த சிங்கமையா, பெற்றெடுத்த சிங்கமையா.
கவுளகிரி முத்தீரனி வெட்டெடுத்த சிங்கமையா, வெட்டெடுத்த சிங்கமையா. கவலமுட கோபம் செய்வேன் சுந்தரலிங்கமையா, நான் கவலமுட கோபம் செய்வேன் சுந்தரலிங்கமையா, நான் கட்டபொம்மன் காவல் வீரன் சுந்தரலிங்கமையா, நானும் கட்டபொம்மன் காவல் வீரன் சுந்தரலிங்கமையா.
ஆலாண்டி வீரன் பட்டான் கட்ட கருப்பனாய் கட்ட கருப்பனாய்
கட்டபொம்மன் மகராஜா கலங்க வேலை என்று சொல்லி
கட்டபொம்ம மகாராஜா கணக்கு வேலை செய்து வரோம்,
கட்டபொம்மன் மகராசா கலங்க வேணாம் என்று சொல்லி கவனமுடன் கோவல் செய்வன் சுந்தரலிங்கம் ஐயா நான். கவனமுடன் கோவல் செய்வன் சுந்தரலிங்கம் ஐயா நான். கட்டபொம்மன் போர் பட தளபதி நானுங்க, நானும் கட்டபொம்மன் போர் பட தளபதி நானுங்க.
காலாண்டி வீரன் மட்டம் கட்ட கருப்பனாய் கட்ட கருப்பனாய் வேளாண்டு வீரனுக்கு சொந்தக்காரனுங்க இப்ப வெட்பையிட்டு நடந்து வர சொல்லி வரங்க.
உமத்துர மகராசா உக்காமையா எந்த உமத்துர மகராசா உக்காமையா எந்த எனக்கு சாமிதுர காவல் வீரன் சுந்தரலிங்கம் ஐயா நான். சாமிதுர காவல் வீரன் சுந்தரலிங்கம் ஐயா நான். தட்டியம வளர்ந்து வந்தேன் சுந்தரலிங்கம் ஐயா, நானும் தட்டியம வளர்ந்து வந்தேன் சுந்தரலிங்கம் ஐயா.
காலாண்டி வீரன் மட்டம் கட்ட கருப்பனாய் கட்ட கருப்பனாய் வேளாண்டு வீரனுக்கு சொந்தக்காரனுங்க இப்ப
வேற்றுமையை இல்ல சொன்னேன் சுந்தரலிங்கம் ஐயா, நானும் வேற்றுமையை இல்ல சொன்னேன் சுந்தரலிங்கம் ஐயா.
இப்பாடலை பாராட்டி வீரம்பல் ஜெட் பாய்ஸ் 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளனர். அடுத்தடுத்து அவர்கள் நன்கொடை வழங்கி கொண்டே இருப்பார்கள் என்று கூறுகிறார்கள்.
எனக்கு நன்கொடை வாரி வழங்கிய அன்புக்குரிய சகோதரர் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது நாடக கலாக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது பணியை தொடங்குகின்றேன். உலகம் போட்டு சிங்கம் உள்ளத்தில வாழும் தங்கம் தங்கம். உலகம் போற்றும் சிங்கம் உள்ளத்தில வாழும் தங்கம். உத்தமா யாரு சொல்லம்மா ஏ கண்ணம்மா, உத்தமா யாரு சொல்லம்மா. நம்ம இதயத்தில் கூடி கொண்ட இம்மானுவேல் சேகரா என்று தானே புகழ் பாடமா, என்று தானே புகழ் பாடமா.
உலகம் போட்ட தங்க உள்ளத்தில யாரு சிங்கம், உலகம் போட்ட தங்க உள்ளத்தில யாரு சிங்கம், உத்தமர் யாரு சொல்லம்மா என் கண்ணம்மா, நமது உத்தமர் யாரு சொல்லம்மா.
நாட்டுக்கு உழைத்தவரா நல்ல குணம் படைத்தவரா, நாட்டுக்கு உழைத்தவரா நல்ல குணம் படைத்தவரா, நான் வணங்கும் தெய்வம் தானம்மா. அவர் இதயத்தில் கொடி கொண்ட இம்மானுவேல் சேகரா என்று தானே புகழ் பாடமா, அவன் என்று தானே புகழ் பாடமா.
நமது இதயத்தில் கோவில் கொண்ட என் குலத்தில் சிங்கமம்மா என்று தானே எடுத்து கூறம்மா, நமது இமானுவேல் என்று பாடம்மா.
செல்லூரில் பிறந்து வந்த தேச புகழ் பெற்று வந்த தெய்வ மகன் இம்மானுவேலமா.
செல்லூரில் பிறந்த எங்கள் செல்வ மகள் இமானுவேல் தனையில் சொல்லி பாடம்மா.
நம்ம இதயத்தில் குடி கொண்ட இம்மானுவேல் சேகரராம், நம்ம இதயத்தில் குடி கொண்ட இம்மானுவேல் சேகரராம் என்று தானே புகழ் பாடமா, அது என்று தானே கவி பாடமா.
நமது இதயத்தில் கூடி உலகம் போட்டு தங்க உள்ளத்தில வாழு சிங்கம், உத்தம யாரு சொல்லம்மா என் கண்ணம்மா, உத்தம யாரு சொல்லம்மா.
ஐயா இதயத்தில் கொடி கொண்ட இம்மானுவேல் சேகரராம், இதயத்தில் கொடி கொண்ட இம்மானுவேல் சேகரராம் என்று தானே புகழ் பாடமா, என்று தானே புகழ் பாடமா.
நமது இதயத்திலே கொடி புகுந்த இமானுவேல் சேகரன் என்றென்றுமே புகழ்ந்து பாடமா, இன்று என்றும் புகழ்ந்து பாடம்மா.
தாய சக்கதேவி.
வீரம்பலின் வீரத்தாய் பெற்றெடுத்த தியாகி இமானுவேல் சேகரனின் புகழை பாடிய அண்ணன் அர்ஜுனன் அண்ணா அவர்களுக்கு ஏ சேகர் மச்சான் சவுதி 100 ரூபாய், ஆரோக்கியராஜ் சௌரியார் பட்டணம் மாமா பாராமலை மாமா 100 ரூபாய், தீனா யாக்கோ அண்ணன் 100 ரூபாய் நன்கொடை வழங்கி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றனர். மற்றும் சார்லஸ் அண்ணன் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளனர். நமது அருகாமையில் உள்ள பூக்களத்து கிராமத்தைச் சேர்ந்த தலைவர் முருகவேல் அவர்கள் இப்பாடலை பாராட்டி 200 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளனர். இப்பாடலை பாராட்டி கருப்பையா மாமா அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளனர்.
எனக்கு நன்கொடை வழங்கி வாரி வழங்கிய எனது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கும் எனது சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். தாய சக்கதேவி, வடநாடு விட்டு தென்னாடு வந்த தேவியே, என் குலதெய்வமே, உன்னை வணங்காத நாளில்லை தாயே. உன்னை வணங்கி அடியேன் சுந்தரலிங்கம் ஆகிய நான் எனது பணியை தொடங்குகின்றேன். எனது சொந்த ஊர் கவுரகிரி. எனது தாயார் பேர் முத்திரலி. எனது தந்தையின் பேர் காலாடி வீரன். என் தாய் தினந்தோறும் அதனை காட்டுக்கு சென்று அதனை காய்கள் பறித்து வியாபாரம் செய்வது வழக்கம். எனது தந்தையார் தினந்தோறும் கட்டு வெட்டி வியாபாரம் செய்வது வழக்கம். எனது தாய் தந்தை இருவருக்கும் சிறிது காலம் குழந்தை இல்லா காரணத்தினால் எத்தனையோ கோயில் குளமெல்லாம் அலைந்தார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. கடைசியாக பாஞ்சாலங்குறிச்சி அம்பிகை சக்க தேவியின் முன்பாக நின்று கொண்டு முந்தியேந்தி பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது 5 வயதில் அரியா பருவத்தில் அருள் கொண்ட ஊமத்துரை மகாராஜாவிற்கு அருள் கொண்டு, அம்மா முத்திரளி, நான் குடிக்கும் விபூதி பிரசாதத்தை ஏற்றுக்கொள், உனக்கு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறப்பான். ஆனால் அக்குழந்தையை மகா வீரனாக பிறப்பான், அன்று பீமன் போல் காட்சியளிப்பான். ஆனால் எங்களுக்கு சத்தியம் செய்து தர வேண்டும் என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது என் தாய் தந்தையர்கள் சந்தோஷமாக சத்தியம் செய்து கொடுத்தார்கள். அக்குழந்தையை தன்வசம் வளர்த்து வந்தால் எங்களுக்கே எதிரியாகி விடுவான். ஆனால் அக்குழந்தை இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு தாரை பார்த்து தர வேண்டும் என்று தெரிவித்தார்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் மகாராஜா. அப்பொழுது என் தாய் தந்தையர்களும் நாங்கள் தருகிறோம் என்று தெரிவித்தார்கள். அடுத்த வருடம் 1770 முழு சித்ரா பௌர்ணமி அன்று 4வது மாசம் 16ஆம் தேதி இந்த பூமியில் அவதரித்தவன் தான் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். அப்படி வாழ்ந்து வரும் சமயத்தில் எனக்கு என் தாய் தந்தையர்கள் முப்பெயரிட்டு அழைத்தார்கள். கட்டையன், கருப்பணன், சுந்தரலிங்கம் என்று முப்பெயரிட்டு அழைத்தார்கள். எனக்கு 10 வயது ஆயிட்டது. அப்பொழுது என் தாய் தந்தையிடம் தெரிவித்தேன், தாயே, நான் அனைத்து போர் பயிற்சியிலும் கற்று தேர வேண்டும் என்று என் தாய் தந்தையிடம் தெரிவித்தேன். என் தாய் தந்தையர்களும் தெரிவித்தார்கள், சென்று வா மகனே, அனைத்து போர் பயிற்சியிலும் கற்றுவா என்று தெரிவித்தார்கள். நானும் சென்றேன் போர் பயிற்சி கற்க. வில்லேற்றம், சிலம்பாட்டம், குதிரையேற்றம், அனைத்து போர் பயிற்சிகளும் கற்று தேர்ந்து வந்தான் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். வழக்கம் போல் எனது தாய் அதனை காய் பறிக்க செல்ல நானே பின் தொடர்ந்தேன். என் தாயோ காக்க நானோ இந்த மரத்தடியில் சற்று ஓய்வெடுக்க அட்டனைக்கால் போட்டு கன்னத்தில் கை வைத்து படுத்திருந்தேன் 16 வயதில் நித்திரையில்.
ஏதோ எட்டா தூரத்தில் குதிரை காலடி ஓசையின் செவியில் உரைத்தது. யாரோ வருகிறார்கள் என்று அரை தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தேன். என் அருகிலில் மூவர் வந்தார்கள். படக்கென்று கண் விழித்து பார்த்தேன். அப்பொழுது தெரிவித்தார்கள், மலை போல் வந்திருப்பதைக் கண்டு கடல் போல் கலங்காமல் அட்டணக்கால் எடுக்காமல் கன்னத்தில் கை வைத்து படுத்திருக்கும் பாலகா, உன் பேர் என்னவென்று கேட்டார்கள். எடை மலையாக எழுந்து பதிலளித்தேன். எனது கௌரகிரியை நோக்கி வந்த நீங்கள் தாங்களுடைய பெயரை முன்னதாக சொல்லுங்கள், அடுத்து என் பெயர் வரும்படி தெரிவித்தேன். அப்பொழுதும் அவர்களும் புன்னகை சிரிப்புடன் தெரிவித்தார்கள், பாலகா, நாங்களோ வீரபாண்டிய கட்டபொம்மன், எனது தம்பியார் ஊமத்துரை, மந்திரியார் தானாதி பிள்ளைமகனை தெரிவித்தார். காலையில் காடை வேட்டை, மாலையில் மான் வேட்டைக்கு செல்வோம், அதற் போன்று காலையில் காடை வேட்டைக்கு வந்தோம் மகன் என்று தெரிவித்தார்கள். அதற்கு பின்புதான் அவர்கள் வீர பாண்டிய கட்டபொம்மன் வகையார்கள் என்று அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். அதற்கு பின்பு எனது பெயர் எடுத்துரைத்தேன். காலாடி வீரனுக்கும் முத்தி இருளிக்கும் புத்திரனாக தோன்றியதான் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம் என்று தெரிவித்தேன். அப்பொழுது தெரிவித்தார்கள், அவிழ்ந்த கோமணம் எடுத்து கட்ட இயலாத வயதில் இவ்வளவு துடிப்புடன் பேசும் பாலகா, உன்னை கோட்டைக்கு அழைத்தா வருவாய் என்று கேட்டார்கள். நானும் வருகிறேன் என்று தெரிவித்தேன். சிறிது காலம் கழித்து உன்னை கோட்டைக்கு அழைப்பு விடுக்கிறேன் என்று சென்றார்கள் பாஞ்சாலம் குறிச்சி. நானோ வீடு திரும்பினேன். செல்லும் மார்க்கத்தில் எனது ஆரோக்கிய நண்பர்கள் என்னை சடுகுடு விளையாட அழைத்தார்கள். நான் சிறிய வயதில் கோமணம் கட்டியிருப்பேன். எனது கோமணத்தை பிடித்தால் மூச்சை நிறுத்திவிடும் என்று என் கோமணம் பிடிக்க முன்வருவார்கள். அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு எல்லை கோட்டை தொட்டுவேன். அப்படி வீர விளையாட்டை முடித்துவிட்டு சென்றேன் எனது இல்லம் நாடி. எனது அன்புக்குரிய தந்தையார் காலாடி வீரன் என்றும் காணாத முக வருத்தத்தில் வீட்டில் ஆழ்ந்திருந்தார். தந்தையே, ஏன் மௌனமாக ஆழ்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், மகனே சுந்தரலிங்கம், நமது கௌரகிரி கால்வாய் அடைத்து 8000 கால்வாய்க்கு 8,000 ஆட்கள் தண்ணீர் கொண்டு சென்றார்கள். எனது கால்வாய்க்கும் தண்ணீர் விடுங்கள் என்று கேட்டதற்கு எட்டேந்திரம் படைகளை அனுப்பி என்னை அடித்து துரத்தும்படியாக ஆணையிட்டான் மகனே. இதனால் இவர்களிடம் வாக்குவாதம் ஏதென நினைத்து வீடு வந்தேன் என்று தெரிவித்தார் எனது தந்தை. அப்பொழுது நான் தெரிவித்தேன், தந்தையே, நெருப்பு ஆற்றிலே நீந்தி கரை சேரு என்று சொன்னாலும் சரி, நெருப்பு ஆற்றிலே நெருப்பு பாலம் கட்டி நடை என்று சொன்னாலும் சரி, மடை திரண்ட வெள்ளம் போல் படை திரண்டு வந்தாலும் மார்தட்டி தோள் தட்டி இந்த மண்ணின் பெருமை காப்பவன் மாவீரன் சுந்தரலிங்கம் இருக்க எதற்கு தந்தையை கலக்கம் என்று தெரிவித்தேன். தந்தையே, அன்று சூரபத்மனை அழிப்பதற்காக சிவனும் சக்தியும் எடுத்துக் கொடுத்தார்கள் வேல். இன்று எட்டயபுரம் படைகளுக்கு பாடம் புகட்ட எடுத்த தரங்கள் எனது கடப்பாறை கம்பியனே என் தந்தையார் எடுத்து தர சென்றேன் கவர்னகரி கால்வாய்.
எனது கவுனகிரி கால்வாய் அடைத்து எட்டாயிரம் கால்வாய்க்கு தண்ணீர் கொண்டு செல்லும் மடையர்கள் ஐயக்கர்கள் யாரடா என்று கேட்டேன். அப்பொழுது குதிரைப்படை தளபதி தெரிவித்தான், அவன் இவன் என்று ஏகாவர்த்தனம் பேச வேண்டாம் பாலகா, வந்த வழி பார்த்து புறமுது காட்டி ஓடிவிடு என்று தெரிவித்தான். அப்பொழுது நான் தெரிவித்தேன், இந்த வீர தேவேந்திரன் முன் வைத்த காலை இதுவரை பின் வைத்ததில்லை, முறையாக எச்சரிக்கின்றேன், எனது கால்வாய்க்கும் தண்ணீர் விடுங்கள், இல்லையெனில் எட்டயபுரம் கால்வாயில் ரத்தம் வெள்ளந்தான் ஓடும்படி எச்சரித்தேன். குதிரைப்படை தளபதி விரைந்து வர மின்னல் வேகத்தின் அவளை கீழே தள்ளி அவன் குதிரையில் சவாரி செய்தேன். எட்டயபுரம் எல்கை வீரர்களுக்கும் எட்டேந்திரன் படைகளை அடித்து துரத்தினேன். அன்று சிந்தித்தேன், யார் இந்த கௌரகிரி கால்வாய் அடைத்தார்களோ அவர்களை இந்த கௌரகிரி கால்வாயை திறக்க வேண்டும் என்று மறுபடியும் அழைத்து வந்தேன். கௌரகிரி கால்வாய், கௌரகிரி கால்வாயை திற, எட்டயபுரம் கால்வாயை மூடு என்று தெரிவித்தேன். அது பிரகாரம் அடைத்தார்கள், திறந்தார்கள். அடைத்த எட்டயபுரம் கால்வாயில் சுதந்திரம் எனும் கொடியை நாட்டினேன். இந்த வீர தேவேந்திரன் நாட்டிய கொடிக்கு எவ்வித பங்கம் ஏற்பட்டால் எட்டயபுரம் சுருகாடாக ஆகிவிடும் என்று எச்சரித்து விட்டு வீடு திரும்பினேன். 3 நாட்களாக கவுனகிரி கம்மாய் கரை புரண்டு ஓடியது தண்ணி. சென்றேன் எட்டயபுரம். எட்டயபுரம் எட்டேந்திரரை யாருக்கு வேலிபுட நினைத்தாலும் சரி, இந்த வீர தேவேந்திரனுக்கு வேலிபுட நினைக்காது என்று எச்சரித்து விட்டு வீடு திரும்பினேன். ஏதோ பாஞ்சாலம் குறிச்சி கோட்டையிலிருந்து அழைப்பு ஒன்று வந்தது. சென்றேன் பாஞ்சாலம் குறிச்சி. பாஞ்சாலம் குறிச்சி கோட்டையை சுற்றி பார்த்தேன். அன்று முதல் கோட்டை வாசல் திறந்த வழியாக உள்ளது. அன்று இரு சாமியார்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களிடம் விசாரித்தேன், சாமிகளை எங்கு வந்தீர்கள், எதற்காக வந்தீர்கள் என்று தெரிவித்தேன். அப்படி தெரிவித்தார்கள் இரு சாமியார்களும், பாலகா, நாங்களும் பட்டினி பசியோடு வாழுகின்றோம், மகாராஜாவிடம் தான தர்மம் வாங்கி செல்லலாம் என்று வந்தோம் என்று தெரிவித்தார்கள். மகாராஜா வருகையை எதிர்பார்ப்போம், சற்று பொறுங்கள் என்று தெரிவித்தேன். மகாராஜா வர கால தாமதங்களை கண்ட இரு சாமியார்களும் அரண்மனை நுழைந்து கொள்ளையடிக்க துணிந்தார்கள். கொள்ளை அடித்து விட்டு வெளியில் வரட்டும்படி எதிர்நோக்கிக் கொண்டிருந்தேன். அவர்கள் ரவரத்தின பொன் முடிச்சுடன் வெளியில் வந்தார்கள். அவர்கள் இருவரும் நெஞ்சை பிடித்து உள்ளே தள்ளினேன். அப்படி தெரிவித்தார்கள், பாலக வழிவிடு, உனக்கு பாதி பங்கு தருகிறோம் என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது நான் தெரிவித்தேன், இந்த வீர தேவேந்திரன் உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்க வரையிலும் உழைத்து வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் உள்ளவன் தான். எடுத்த பொன்பொருளை வைத்து விட்டு புறமுது காட்டி ஓடுவிடு என்று தெரிவித்தேன். மீண்டும் முயற்சிக்க எடுத்த இருவரும் வதம் செய்ய துடித்தேன். இதை கண்ட தானாதி பிள்ளை மகன் விரைந்து வந்து சுந்தரலிங்கம் நிறுத்தி அவர்கள் இருவரும் மகாராஜா என்று தெரிவித்தார். ஒரு கணம் திகைத்து நின்றேன். மகாராஜா, ஏன் இந்த மாறுவேஷத்தில் வந்தீர்கள் என்று தெரிவித்தேன். மகனே சுந்தரலிங்கம், உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய வீரத்தையும் பரிசோதனை செய்வதற்காகத்தான் நாங்கள் மாறுவேஷத்தில் வந்தோம் என்று தெரிவித்தார். மகனை சுந்தரலிங்கம், உன் போன்ற வீரன், உன் போன்ற உத்தமன் இந்த உலகத்தில் இருப்பது அருதடா மகனே. ஆனால் எங்களுக்கு கிடைப்பதற்கு அம்பிகை சக்கதேவின் அருளால் கிடைத்திருக்கின்றாய் மகனே. நீயே உள்ளரங்க போர்ப்படை தளபதியாக அமரு என்று அன்று முதல் இன்று வரை இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு எவ்வித பாதகம் வராமல் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த வீர சுந்தரலிங்கம்.
ஏதோ எட்டயபுரம் கோட்டையிலிருந்து ஒரு லிகிதம் ஒன்று வந்தது. இதை கண்டு எனது பிரிய தந்தை வீரபாண்டிய கட்டபொம்மன் மேல் மாடியில் உலாவிக் கொண்டிருந்தார். தந்தையை ஏன் மேல் மாடியில் உலாவிக் கொண்டு இருக்கிறேன் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், மகனே சுந்தரலிங்கம், எட்டயபுரம் எட்டேந்திரன் ஒரு பேக்குதிரை ஒன்று வளர்க்கின்றாராம். இந்த குதிரை யார் அடைக்கின்றார்களோ குதிரையும் பரிசாகவும் 1000 பொன் பரிசாகவும் தருகிறேன் என்று தெரிவித்திருக்கின்றார் மகனே என்று தெரிவித்தார். தந்தையே, தாங்கள் ஆணையிட்டால் ஒரு குதிரை என்ன 1000 குதிரை கூட அடக்கிய தீர்வேன் இந்த சுந்தரலிங்கம். ஆணையிடுங்கள் தந்தையை, வெற்றியுடன் வருகிறேன் என்று தெரிவித்தேன். என் தந்தையார் தெரிவித்தார், சென்று வா, வெற்றி நமக்கே என்று தெரிவித்தார். சென்றேன் எட்டயாபுரம். எட்டயபுரம் குதிரை களத்தை சுற்றி பார்த்தேன். அன்று 71 குறுநிலை மன்னர்கள் குவிந்திருந்தார்கள். அந்த குதிரை அடக்க யாரும் முன்வரவில்லை. குதித்தேன் களத்தில், அடக்கினேன் குதிரையை. குதிரை மார்க்கமாக சென்றேன் எட்டயாபுரம் எட்டேந்திரனர். எட்டயபுரம் எட்டேந்திரரே, தாங்கள் தெரிவித்தது போல் குதிரையும் பரிசாகவும் 1000 பொன் பரிசாகவும் கொடுங்கள் என்று தெரிவித்தேன். அப்பொழுது 1000 பொன் பரிசும் குதிரையும் கொடுத்தார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், எனது தந்தை வீரபாண்டிய கட்டபொம்மன் சார்பாகவும் எனது சார்பாகவும் எட்டயபுரம் கோட்டைக்குள் எத்தனையோ ஏழை எளியோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த 1000 பொன் பரிசை தானமாக கொடுங்கள் என்று தெரிவித்துவிட்டு சென்றேன் பாஞ்சாலம் குறிச்சி. 6000 மைலுக்கு அப்பால் இருந்து வந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேயன் கொடிய சண்டாளன் எனது தந்தையார்களிடம் மீட்டிங் கேட்பதற்காக ராமநாதபுரம் அழைத்து சென்றார். ராமநாதம் வரச்சொல்லி சிவகங்கை சென்று விடுவான், சிவகங்கை வரச்சொல்லி கமுதி சென்று விடுவான், கமுதி வரச்சொல்லி புதுக்கோட்டை சென்று விடுவான். கடைசியாக ராமநாதபுரம் எழுகோண பங்களாவில் மீட்டிங் நடத்தி வரு என்று கேட்க என் தந்தையார் கொடுக்க மறுக்க அடைத்தான் கொடிய சண்டாளன் எழுகோண பங்களாவில். செய்தியினை அறைந்தேன், புலியென சீறினேன். பொட்டு வீரன் சட்டி வீரன் இருவரை அரண்மனையின் முன்பதாக வைத்துவிட்டு எனது ஆரிய நண்பன் முத்துக்கருப்பன் வீர தேவேந்திர குலத்தில் பிறக்கப்பட்ட முத்துக்கருப்பனை அழைத்துக் கொண்டு சென்றேன் ராமநாதபுரம். கூறியொரு கம்மாயில் குதிரையை நிறுத்திவிட்டு அங்கிருந்து மார்வேஷத்தில் சென்றோம். ராமநாதபுரம் எழுகோண பங்களாவை உற்று பார்த்தோம். எனது தந்தையர்கள் 3 நாள் பசியுடன் வாழ்ந்திருந்தார்கள். அப்பொழுது மகன் சுந்தரலிங்கம் வந்து விட்டான், நம்மளுக்கு விடுதலை கிடைத்து விடும் என்று விரைந்து வந்தார்கள். தந்தையை சற்று பொறுங்கள், தாங்களை இக்கெதிக்கு ஆளாக்கிய கொடிய சண்டாளன் எங்கு இருக்கின்றான் என்று கேட்டேன். அரண்மனை பின்புறமாக டேராடித்து தங்கியிருக்கின்றான் என்று தெரிவித்தார். சென்றேன் சமயக்காரனாக. அண்டாவில் இருந்த கறிகள் அனைத்து உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு கொடிய சண்டாளர்களுக்கு சாதம் பரிமாறிக்கொண்டிருந்தேன். எனது ஆரோக்கிய நண்பன் முத்துக்கருப்பனை கொல்ல வாசலுக்கு செல்கிறேன். நான் தலை வாசல் நின்றேன். அந்த 32 பரங்கி வெள்ளையர்கள் துடிக்க துடிக்க சரமாரியாக வீழ்த்தினேன். செய்தியினை அறிந்த கிளார்க்கு என்பன் விரைந்து வர அவன் தலையை கொய்தேன். சாட்சந்துரை காலடியில் விழ சாட்சந்துரை விரைந்து வர அவன் வலது கையை வெட்டி வீழ்த்தினேன். சென்றேன் எழுகுண சிறைக்கு எட்டி உதைத்தேன் இரும்பு கேட்டை சுக்கு நூறாக நொறுங்கியது. மீட்டினேன் தந்தையார்களை, ஏற்றினேன் ரதத்தில் சென்றேன் பாஞ்சாலம் குறிச்சி.
இளஞ்சம்பூர் காவல் ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இளஞ்சம்பூர் காவல் ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுந்தரலிங்கம் வேடம் அணிந்திருக்கும் அண்ணன் அவர்களுக்கு ஜெட் பாய்ஸ் வீரம்பலின் சார்பாக 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளனர். இளஞ்சம்பூர் காவல் ஆய்வாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் ஸ்டேஜுக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு கிராம பொருளாளர் மச்சான் சாமுவேல் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள்.
மெதுவா படி வச்சுக்கலாம், படிக்கிறது வச்சுக்கலாம்ல. ஆமா,
நன்றி.
ஜாதியிலே வீரனையா,
கீழே கீழே.
ஜாதியிலே வீரனையா, சமுதாயத்தில் தெய்வேந்திரன், ஜாதிக்கு பிறந்த மகன் மகன் இம்மானுவேல் சேகரரா.
சாதிக்கே பிறந்த மகள் இமானுவேல் சேகரனார், எங்கள் இமானுவேல் சேகரனார்.
ஜாதியில வீரன் ஐயா, சமுதாயத்தில் தெய்வேந்திரன்.
சாதியில வீரனையா சமுதாயத்தில் தெய்வேந்திரன்.
ஜாதியில வீரன் ஐயா, சமுதாயத்தில் தெய்வேந்திரன். ஜாதிக்கே பிறந்த மகன் இம்மானுவேல் சேகரரா. தெய்வ மகன பாடு அந்த சிறப்பத்தை நம்ம கூறு, அந்த தெய்வ மகன பாடு அந்த சிறப்பத்தை நம்ம கூறு.
தெய்வ மகனை பாரு, அந்த சிறப்பத்தை நம்ம கூறு. ஐயா தெய்வ மகனை பாரு, அந்த சிறப்பத்தை நம்ம கூறு.
வீராதி வீரனையா மாவீரன் இம்மானுவேல்,
வீராதி வீரனையா மாவீரன் இமானுவேல்.
வீராதி வீரரையா மாவீரன் இம்மானுவேல், இம்மானுவேல் புகழ் சொன்னா இன்பமெல்லாம் பெருகும் ஐயா, இம்மானுவேல் புகழ் சொன்னா இன்பமெல்லாம் பெருகும் ஐயா. தெய்வ மகன பாடு அந்த சிறப்பு தினமும் கூறு, அந்த தெய்வ மகன பாடு அந்த சிறப்பு தினமும் கூறு.
தெய்வ மகனை பாரு அதை தெரிந்து நீயும் கூறு. ஐயா தெய்வ மகனை பாரு அதை தெரிந்து நீயும் கூறு.
ராணுவ வீரரையா மாநிலமே வாழ்த்தும் ஐயா,
ராணுவ வீரர் என்று மாநிலமே வணங்குதையா.
ராணுவ வீரரையா மாநிலமே வாழ்த்தும் ஐயா. நாட்டுக்கு பாடுபட்ட நம் தலைவர் இம்மானுவேல்,
நாட்டுக்கு பாடுபட்ட நம் தலைவன் இமானுவேல்.
நாட்டுக்கு பாடுபட்ட நம் தலைவர் இம்மானுவேல். தெய்வ மகன பாடு அந்த சிறப்பு தினமும் கூறு, அந்த தெய்வ மகன பாடு அந்த சிறப்பு தினமும் கூறு.
தெய்வ மகனை பாரு அந்த சிறப்ப தினமும் கூறு. ஐயா தெய்வ மகனை பாரு அந்த சிறப்ப தினமும் கூறு.
செல்லூரில் பிறந்த மகன் தேச புகழ் பெற்ற மகன்,
செல்லூரில் பிறந்த மகன் தேச புகழ் பெற்ற மகன்.
செல்லூரில் பிறந்த மகன் தேச புகழ் பெற்ற மகன். வாழ்வீச்சு வீரனையா சுந்தரலிங்க வந்தாம் ஐயா, வாழ்வீச்சு வீரனையா சுந்தரலிங்க வந்தாம் ஐயா. தெய்வ மகன பாடு அந்த சிறப்பத்தை நம்ம கூறு, அந்த தெய்வ
தெய்வ மகனை பாரு அதை தெரிந்து நீயும் கூறு.
கூறு.
ஜாகி இமானுவேல் சேகரின் ரத்த உறவு கிறிஸ்டியான் சித்தப்பா, பாஸ்கரன் சித்தப்பா அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளனர். மண்ணின் மைந்தன் ஜாகி இமானுவேல் சேகரின் புகழ் பாடிய அண்ணன் அர்ச்சனா அவர்களுக்கு அன்பு மகன் ஜெய்சிங் மாமா கருப்பையா மாமா அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை வழங்கி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றனர்.
எனக்கு நன்கொடை வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தந்தையர்கள் அழைத்ததாக செய்தியினை அறிந்தேன். என் தந்தையர்களை சந்தித்து மற்றதை யோசிப்போம். வருகின்றேன்.